வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நடிகை நஸ்ரியாநசீம், நம்ம ஒரு இஸ்லாமிய நடிகை, நம்ம தமிழில் நிறைய படம் நடிச்சிருக்கார். நேரம், மற்றபடி திருமணம் எனும் நிக்கா, ராஜா ராணி, ஏகப்பட்ட படத்தை நடித்து நல்ல எல்லாமே அற்புதமான ஒரு படங்கள், வெற்றி படங்களாக அமைந்த ஒரு கதைநாயகி, கதாநாயகி நஸ்ரியாநசீம். இன்னைக்கு வந்து மலையாளத்தில் படு பிஸி. ஒரு பத்து பதினொன்று வருடங்களுக்கு முன்னால், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு நினைக்கிறேன், அதில் தான் வந்து பகத் ஃபாசிலை வந்து காதல் திருமணம் செய்து கொண்டார். ஆமாம், அப்புறம் இது வரைக்கும் குழந்தைகள் கிடையாது. மற்றபடி வந்து அவருடைய கேரக்டர் எல்லாமே குடும்ப பாங்காக இருக்கும். மற்றபடி ரசிகர்களோடு தொடர்பில் இருப்பார். குறிப்பாக இன்ஸ்டாகிராமில் ஏதாவது ஒரு படத்தை போட்டு பதிவு போட்டுக்கிட்டு ரசிகர்களுக்கு திரிஷா எப்படி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அது மாதிரி வந்து இவரும் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பார். தன்னுடைய போட்டோக்களை பதிவு விடுவார். அதில் சில போட்டோக்கள் ஆபாசமாக இருக்கும், சில போட்டோக்கள்லாம் குடும்பத்தனமாக தான் பெரும்பாலும் இருக்கும். அது மாதிரி ரசிகர்களுக்கும் இவருக்கும் இடைவெளி இல்லாமல் டச்சிங் டச்சிங் அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருப்பார். அதன் அடிப்படையில் ரசிகர்களோடு பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பலவிதமான நடிகரில் ஒரு நடிகை அப்படின்னா நஸ்ரீன் ந நஸ்ரியாநசீம் தான். அவர் வந்து திடீர்னு இடையில ஒரு படம், அதாவது வந்து அந்த படத்துக்கு பேர் சூரிய தர்ஷினி, சூரிய தர்ஷினின்னு நினைக்கிறேன். ஆமாம், சூஷம தர்ஷினி, சூஷம தர்ஷினி அந்த படத்தினுடைய கடைசி ப்ரொமோஷன் விழாவுக்கு வர்றாரு. வந்து அதோட முடிஞ்சது. அதுக்கு பின்னால் ஆளும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த ஒரு நாலஞ்சு மாதமே ஆள் காணாம். இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோக்களை பதிவிடுவதும் இல்லை, மற்றபடி வந்து ரசிகர்களோட பேசுவதும் இல்லை. பல கருத்துக்களை போடுவார். அதுக்கு ரசிகர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லுவாங்க, ஆதரவு கருத்து, எதிர்ப்பு கருத்து ஏதோ சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதுவும் கிடையாது. ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம், என்னடா அது நாலஞ்சு மாதம் ஆளை காணாமல் எங்கே போயிட்டார் அப்படின்னு. இப்போ திடீர்னு வந்திருக்கார், நாலஞ்சு மாதம் கழிச்சு பதிவோடு வந்திருக்கார் இன்ஸ்டாகிராமில் பதிவோட. என்ன போட்டிருக்கார் அப்படின்னா, தன்னுடைய உடல்நலத்தை பற்றி பேசியிருக்கார். அதற்கிடையில் பலவிதமான வதந்திகள், என்னடா அது நஸ்ரியா நசீமுக்கு என்ன நோய், வேறு ஏதாவது முடியாத நோயா தாக்கப்பட்டிருக்கிறதா, மற்றபடி பெட்டில் அட்மிட்டடா, மறைமுகமாக சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு பலவிதமான ஒரு தகவல் இருந்தாலும் அந்த ஒரு ரசிகருடைய வெளிப்பாடுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். இன்னைக்கு வந்து வா வெளிப்படையாக வந்துட்டேன், நான் இன்னைக்கு வெளியே வந்துட்டேன், இத்தனை மாசமாக வந்து நான் மறைமுகமாக இருந்தேன் என்பது உண்மைதான். மற்றபடி வந்து நான் வந்து ஏகப்பட்ட பேரிடம் பேசிக்கொண்டிருந்தேன் இன்ஸ்டாகிராம் மூலமாக. பேசாததுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். என்னை தொடர்பு கொண்ட அனைவருக்கும் மன்னிப்பு, நான் அவர்களை பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன காரணம் அப்படிங்கிறத ஒரு நாலஞ்சு லைனில் போடுறாரு. என்ன அப்படின்னா, உடல்நிலை கோளாறு மற்றும் தனிப்பட்ட சவால்களால் கடுமையாக போராடி வருகிறேன். உடல்நிலை கோளாறு மற்றும் தனிப்பட்ட சவால்களால் கடுமையாக போராடி வருகிறேன். அப்புறம் நான் முழுவதும் குணமாக இன்னும் சில காலமாகும், எனினும் நாளுக்கு நாள் குணமாகி வருகிறேன். நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்து நான் மீள்வதற்கான பாதையில் இருக்கின்றேன், அது உறுதி. அனைவருக்கு அனைவரையும் நேசிக்கின்றேன். முடிஞ்சு போச்சு, மீண்டும் வருகின்றேன் அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டார். அதாவது என்ன சொல்றார் அப்படின்னா, உடல்நிலை கோளாறு மற்றும் தனிப்பட்ட சவால்களால் கடுமையாக போராடி வருகிறேன். உடல்நிலை கோளாறு அப்படின்னா போராடி வரக்கூடிய அளவுக்கு என்ன அப்படிப்பட்ட நோய் என்ன இருக்கு? சொல்றதை பார்த்தா போராடிக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறப்ப என்ன, உடம்பு ஃபுல்லாக அப்படியே நோய் பரவி விட்டதா, இல்லை வந்து வேறு விதமான ஆப்ரேஷன் சோவன் சோவா, அப்படிலாம் இதில் வார்த்தை தெரியும். அப்படி இருந்திருந்தால் ஓப்பனாக சொல்லியிருப்பாங்க, எனக்கு வந்து இப்படிப்பட்ட ஆப்ரேஷன், அதனால் வந்து ஓய்வு எடுத்து கொண்டிருக்கின்றேன், நான் குறிப்பிட்ட தனியார் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருக்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது வேறு விதமான விஷயம். அதனால் மறைமுகமாக சிம்பாலிக்காக சொல்கிறார். அப்புறம் சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, நான் முழுவதும் குணமாக இன்னும் சில காலமாகும், எனினும் நாளுக்கு நாள் குணமாகி வருகின்றேன். அது எப்படி? நோய் என்பது நீளமானது, நாலஞ்சு மாதம் ஆளுக்கு தெரியாதது அப்படிங்கிற மாதிரி நாலஞ்சு மாதம் ஆளையும் காணலை அப்படிங்கிறப்ப குணமாக இன்னும் சில காலமாகும், எனினும் நாளுக்கு நாள் குணமாகி வருகின்றேன். எப்படி பேசியிருக்காரு பாருங்க. அப்ப இது வந்து கட்டாயமாக குறிப்பிட்ட நோயாக இருக்க முடியாது. ஆமாம், என்னங்கிறத நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. நான் லைனில் வர்றேன். அப்புறம் அப்புறம் சொல்கிறார், நான் மீள்வதற்கான பாதை இருக்கின்றேன், அது உறுதி. அது எப்படி? அநேகமாக இது வேறு விதமான நோயாக இருக்காது. மிக மோசமான நோயோ, மற்றபடி புற்றுநோயோ, மற்ற ரொம்ப டீப்பான நோயோ இருக்காது. இருந்தால் அவர் என்னவாக இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் நேரம் கற்பனை பண்ணியிருப்பீங்க, ரெண்டு ஒத்து போகுதான்னு பார்த்துங்க. இருக்கணும் அப்படின்னா அவர் என்ன கர்ப்பமாக இருக்கலாம், அவ்வளோதான் என்னுடைய கற்பனை. கர்ப்பமாக இருக்கலாம். அப்படிப்பட்டவங்க தான் இந்த மாதிரி மறைமுகமாக பேச, அதை வந்து ஓப்பனாக சொல்லிட்டு போகலாமே. ஆனால் அதை சொல்ல விரும்பாமல் அவர் சிம்பாலிக்காக சொல்கிறார். என்ன சொல்கிறார்? உடல்நிலை கோளாறு மற்றும் தனிப்பட்ட சவால்களை கடுமையாக போராடி வருகின்றன. சவால்கள், அது சவால்கள் தான். ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் வரை அது மிகப்பெரிய ஒரு சவால். அது வந்து உடல்நிலை கோளாறு, அது சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பார். நடிக்க போகாதீங்க, எங்கே அலையாதீங்க டாக்டர் சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து தனிமையில் இருந்துட்டு இருக்கார். அப்புறம் நான் முழுவதும் குணமாக இன்னும் சில காலமாகும், என்றாலும் நாளுக்கு நாள் குணமாகி வருகின்றன. அது முழுவதும் சில மா சில காலமானா கட்டாயமாக குழந்தை பிறந்த பின்னால் ஃப்ரீ ஆகிடுவார்.
என்றாலும் சொல்கிறார் பாருங்க, நாளுக்கு நாள் குணமாகி வருகின்றன. அது எப்படி டாக்டர் வந்து மிகப்பெரிய நோயாக இருந்தால் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இது அப்படி இல்லை. கர்ப்பம், நஸ்ரியாநசீம் வந்து கர்ப்பமாக இருக்கிறார், அது கன்ஃபார்மாக ஒரு வார்த்தையும் தெரியுது. அதே மாதிரி நான் மீள்வதற்கான பாதையில் இருக்கிறேன், அது உறுதி. மீள்வதற்கான பாதைனா எப்படி தெரியும்? டாக்டர் சொல்லிட்டாங்களாமா இத்தனாம் தேதி டிஸ்சார்ஜ் பண்ணி போயிருங்க அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, கர்ப்பமாக இருக்கிறார். இதுவும் அந்த வார்த்தைக்கு அந்த வார்த்தை இந்த வார்த்தையை அதான் க சுட்டி காட்டுது நமக்கு. மீள்வதற்கு உண்டான பாதைனா குழந்தை பிறப்பதற்கு உண்டான, குழந்தை பிரசவிக்கிறதுக்கு உண்டான தேதி நெருங்கிட்டு இருக்கு, அதுலேருந்து நான் நோக்கி நெருங்கிட்டு இருக்கிறேன். மற்றபடி அது கட்டாயம் மீண்டு விடுவேன், குழந்தை பெற்று விடுவேன், அது உறுதி. இப்படி தான் நம்ம கற்பனையை எடுத்துக்க முடியும். இருந்தாலும் கூட உண்மை என்னங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் ஒன்று, அவருடைய வார்த்தைகளில் வந்து மிக வேதனை வெளிப்படவில்லை. நம்பர் ஒன், வருத்தம் வெளிப்படவில்லை. மறைமுகமான ஒரு விஷயத்தை காயை நவுத்துற மாதிரி அப்படியே நவுத்தி போயிட்டு இருக்கிறார். ஒருவேளை குழந்தை பிறந்ததுக்கு பின்னால் வெளியே சொல்ல போறாரா அப்படிங்கிறது தெரியல. அப்படி உண்மையான கர்ப்பமாக இருந்தால் சொல்லியிருக்க வேண்டியதானே, நான் கர்ப்பமாக இருக்கேன்னா வேலை முடிஞ்சுது. இல்லை வேறு விதமாக ஏதாவது ஐவிஎஃப் குழந்தை உருவாகலப்பா, அதனால் வேறு விதமான செயற்கை நயன்தாரா மாதிரி செயற்கை கருமுறை, மற்றபடி வாடகை தாய் மூலமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு தெரியல. அது ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. கர்ப்பமாக தான் டக்குன்னு நான் கர்ப்பமாக இருக்கிறேன் அப்படின்னா சந்தோஷம் தானே. நஸ்ரியாநசீம் கர்ப்பம் அப்படின்னு உடனே டைட்டில் போட்டுருவான். அதை வச்சு ஒரு ஒரு லட்சம் பத்திரிக்கை வித்துருவான் நம்ம ஆள், முடிஞ்சு போச்சு. ஆனால் இவர் அப்படி இல்லை, ஓப்பனாக சொல்லலை, அதையும் வேறு விதமாக சொல்கிறார். அதனால் நம்ம இதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய சமயத்தில் ஒன்று அவர் கர்ப்பமாக இருக்கணும், ரெண்டாவது கர்ப்பத்துக்கு உண்டான ஏற்பாட்டில் இருக்கணும், மூணாவது பிரசவிக்கக்கூடிய காலம் நெருங்கிட்டு இருக்கணும். ஆமாம், இல்லையாட்டி நாலாவது என்ன சொல்லணும், ஐவிஎஃப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கணும். செயற்கை கருத்துற முறையில் அவருக்கு வந்து கரு உண்டாக்கப்பட்டிருக்கணும். இல்லையா வாடகை தாய் மூலமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கணும். இவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இன்னும் சில காலங்களில் வந்து குழந்தை வெளியே வந்துடும், நானும் வெளியே வந்துடுவேன், முடிஞ்சு போச்சு. இதைத்தான் அவர் சொல்கிறார். அதனால் வந்து ரசிகர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு பயப்படக்கூடிய அளவுக்கு வார்த்தைகள் ஒன்றுமே இல்லை. ஆமாம், அதான் நிதர்சனமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.